அழகான பசுமையான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பண்ணை வீடு இருந்தது. அதாவது தோட்டத்துக்கு நடுவில் ஒரு வீடு. அங்கே முருகன் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவி வள்ளி அவங்களுடைய குழந்தைங்களோட வசித்து வந்தாங்க. முருகனுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அவர் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தார் அவருடைய சொந்த தோட்டத்தில். அதன் மூலமாக வர வருமானத்தில் குடும்பத்தை சந்தோஷமாக நடத்திட்டு இருந்தார், எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட யாராவது வந்து உதவின்னு கேட்டால் போதும், தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் செய்கிற மனசு கொண்டவர். அது இல்லாமல் தினமும் ஒரு 10 பேருக்காக அவர் சாப்பாடு கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்பார். அதே மாதிரி அவங்க வீட்லேயே சமைச்சு அவங்க மனைவி சமைச்சு தருவாங்க. அதையும் கொண்டு போய் யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுவார். அவருடைய அன்றாட வேலையும் பார்த்துட்ருப்பார். ஆனால் இந்த அவருக்கு வர வருமானங்கிறது இந்த உதவி செய்கிறதுக்கும் அவருடைய குடும்பத்தை நடத்துகிறதுக்கும் எல்லா நாளும் சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் பதிலாக வரும். அவருக்கு எப்போவாது தேவைன்னு ஒரு சமயம் வரும் இல்லையா, அப்போது அவருடைய நெருங்கிய நண்பர்கள்கிட்ட போயிட்டு உதவி கேட்குறது அவருடைய வழக்கம். வழக்கம்னா கண்டிப்பாக திரும்ப கொடுத்துருவாரு. இருந்தாலும் அந்த நண்பர்கள்லாம் இவருக்கு உதவி கேட்டதும் என்ன சொல்லுவாங்க, உனக்கு எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை, உனக்கே கொஞ்சம் சம்பளம் தான், நீ செய்கிற விவசாயத்துக்கு நீ ஆசைப்படுற உதவி செய்யணுங்கிற எண்ணமெல்லாம் ரொம்பவும் எட்டாக்கனி, அதை விட்டுடு அப்படின்னு அறிவுரை தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் முருகன் என்ன சொல்லுவார், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, இது நான் என் மன திருப்திக்காக பண்ணுறேன், என் குடும்பமும் அதுக்கு எனக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். ஆனால் அவரை பற்றி அவர்கிட்ட உதவி வாங்கினவங்களே தப்பாக பேசுகிறத, அதாவது இவரை பற்றி தப்பாக பேசுகிறத ஒரு நாள் அவர் கேட்டுடுறாரு. இவன் ஏதோ செஞ்சுருப்பான்ப்பா தப்பா, ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கான், அது போகிறதுக்காக தான் இப்படி இப்போ எல்லாருக்கும் உதவி செய்கிறான், அன்னதானம்லாம் பண்ணிகிட்ருக்கான் அந்த பாவத்தை போக்குறதுக்கு, அந்த மாதிரி சிலர் பேசிடுறாங்க. அது இவர் காதுக்கு கேட்டுடுது. உடனே ரொம்பவும் மனசு வருத்தமாயிடுறாரு. மனசு வருத்தமாகி வீட்டிலே இருக்கார். அப்போ பார்த்து அவங்க ஊருக்கு ஒரு முனிவர் வந்திருக்கராகவும் அவர் வந்து யார் மனசில் இருக்க குறையும் அவங்க சொல்லாமலே கேட்டறிஞ்சு அதற்கான தீர்வை சொல்கிறதாகவும் கேள்விப்படுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, சரி அந்த முனிவரையாவது போய் பார்த்துட்டு வருவோம், மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தன் மனைவி கிட்ட சொல்லிட்டு முனிவரை பார்க்க போகிறாரு. முனிவர்கிட்ட பணிவாக வேண்டி வணங்கி உட்கார்ந்தாரு. அவரை பார்த்ததுமே முனிவர் சொல்கிறாரு, உன்னோட மனசில் இருக்க குறைக்கு நான் இப்போ என்ன சொன்னாலும் அது சரியான ஆறுதலாக இருக்காது, என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாரு. அங்கே ஒரு பெரிய மண்டபம் மாதிரி ஒரு இடம். அங்கே ஒரு பக்கம் அன்னதானம் நடந்துட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் இலவச கல்வி சாலை நடந்துட்டு இருந்தது.
அந்த மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. உணவும் இலவசம், கல்வியும் இலவசமாக இருந்துச்சு. ஆனால் மக்களில் சில பேர் வந்து அவரை வாழ்த்துனாங்க. புண்ணியமாக வயிற்று பசிக்கு சோறு போட்டார், நல்லா இருக்கணும் அவரும் அவர் வம்சமும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழ்த்துனாங்க. ஆனால் சிலரோ சாப்பாடை இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கலாம் அப்படின்னாங்க. இன்னும் சிலரோ இன்னும் கொஞ்சம் சுத்தமான இடத்துல நடத்திருக்கலாம் அப்படின்னு குறை சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் மேற்படியாக போய் சிலரோ என்ன சொன்னாங்கன்னா, பரம்பரை சொத்துப்பா, தாத்தன் பாட்டன் அப்பான்னு எல்லாரும் நல்லா சேர்த்து வச்சுட்டாங்க, இருக்க காசை எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல, அதான் கொஞ்சம் கணக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணுறாருன்னு அங்கேயே சாப்பிட்டுட்டு அவரை பற்றி பயங்கரமாக தப்பாகவும் பேசிட்டு போனாங்க. இங்கே நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்த முருகனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. எவ்வளோ நல்ல மனசு வச்சு அவர் உதவி செய்கிறாரு, அவரும் பாருங்க என்னை போல போல தான் இவ்வளோ உதவி செய்கிறாரு, ஆனால் அவரை பற்றியே தப்பாக பேசுகிறாங்க, ஆனால் ஒரு சிலர் நல்ல மனசு கொண்டு வாழ்த்தவும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது நான் அவரை பார்த்தேன்னா கண்டிப்பாக சொல்லிடணும், அந்த உதவி செய்யும் நல்ல உள்ளம் கொண்டவர்கிட்ட அப்படின்னு சொல்கிறார். அவ்வளவுதானே அப்படின்னுட்டு அந்த முனிவர்கிட்ட போய் முனிவர் என்ன பண்ணுறாரு, அந்த உதவி செய்கிறார் இல்லையா, அவர் இருக்கும் இடத்துக்கு இந்த முருகனை கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரு. அங்கே போனதும் அந்த வயசானவர் அவர் எழுந்து நின்று ரெண்டு பேரையும் வரவேற்று உட்கார வைக்கிறாரு. ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அப்போ முருகன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, ஐயா நீங்கள் ரொம்ப பெரிய நல்ல காரியம் செய்கிறீங்க, எல்லாருக்கும் பசிச்ச வயிறுக்கு சாப்பாடு போடுறீங்க, இது பெரிய புண்ணியம், நீங்கள் நல்லா இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல விஷயம் செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்கன்னு வாழ்த்துறாரு. அதுக்கப்புறமா முனிவர் வந்து கேட்குறாரு, அந்த வயசான இருக்கார் இல்லையா முதலாளி மாதிரி, அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் இதெல்லாம் எந்த ஆதாயத்தை வச்சு செய்கிறீங்க, எதுக்காக செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இதை நான் என் மன திருப்திக்காக செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பசியால் வாடிக்கிட்டு இருக்காங்க, என்னால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு, அதை நான் ரொம்ப மன சந்தோஷத்தோடு தரேன், அதில் எனக்கு ரொம்ப திருப்தி. கல்வி இருந்தால் அடுத்த சமுதாயம் தனக்கு வேண்டியதை தானே தேடிக்க முடியும், அதனால் கல்வியையும் கொடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இதெல்லாம் எந்த ஆதாயத்தை வச்சு செய்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், தொழில் செய்கிறேன், எனக்கு பல தொழில்கள் இருக்குது, அந்த தொழிலிருந்து வர வருமானத்தில் ஒரு பகுதியை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் நான் சேவை செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, உங்களை பற்றி ஊரில் வெளியே என்ன பேசுகிறாங்கன்னு தெரியுமா? உடனே அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, எனக்கு நல்லாவே தெரியும், சிலர் என்ன ரொம்ப வாழ்த்தி பேசுவாங்க, சிலர் இந்த சாப்பாடு இன்னும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சிலர் இடத்த பற்றி குறை சொல்லுவாங்க, சிலர் என்ன பாவம் செஞ்சானோ அதை கழிக்கிறதுக்கு நமக்கு சோறு போடுறான் அப்படின்னு குறை சொல்லுவாங்க.
இன்னும் சிலர் ஒரு படியாக போய் நம்ம பற்றி ரொம்பவும் தவறாக பின்னாடி பேசுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுமா நீங்கள் இன்னும் உதவி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு முருகன் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் குறை சொல்கிறவங்க எந்த காலகட்டத்துலேயும் நமக்காக வந்து நிற்க போகிறதும் கிடையாது, நமக்காக எந்த உதவியும் செய்ய போகிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாதான் நமக்கு நல்லது. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒரு நாடகம் போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன், எனக்கும் நல்லது தான் நடக்குது. நான் யார்கிட்டேயும் போய் யாசகம் வாங்கிறது கிடையாது. நான் செய்கிற என்னோடய உழைப்பில் வந்த வருமானத்தை வச்சு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன். இதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. ஆனால் இதை நினச்சி பலருக்கும் பொறாமை இருக்கலாம், இல்லை எந்த பழி உணர்வு கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என் மனசாட்சிக்கு தெரியும் நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், மனசளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்கலங்க. அப்படி இருக்கும்போது நான் மற்றவங்கள பற்றி எதுக்காக கவலைப்படணும்? குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நினச்சிட்டு இருந்தால் மனசு கண்டிப்பாக காயப்பட தான் செய்யும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறது நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.